கூலி வேலை செய்து தரப்படும்.
சனத்திர கையில காசு வேணுமே. சனத்திர கையில காசு இருந்தா தானே கூலி வேலைக்காவது கூப்பிடுங்கள்.
ஆத்தோரம் கிச்சிடி சம்பா, ஆத்தோரம் கிச்சிடி சம்பா, பார்த்து வாங்கி வித விதைச்சி ஏத்த புட்டு போடு செல்லக்கண்ணு.
நட்ட புடிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு. பரமசிவன் கழுத்தில் இருந்து சினை கேட்டது கருடா ஹவாயோ, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் ஹவாயு, கருடன் சொன்னது அதில் மீனிங் உள்ளது. இப்படியே பாட்டை படிச்சு படிச்சு நம்மளை பொழுது போகுது. கூலி வேலைக்கும் ஒருவரும் கூப்பிடுறாங்களும் இல்லை. நம்மட நிலை இப்படி போயிட்டு நோட்டி சொட்டி போட்டு கடைக்கு முன்னுக்கு குந்தி திரிக்க வேண்டியது. சிவனே, யாரு நானே கூப்பிடுறானும் இல்லையே அப்பா. கடவுளே, எப்பதான் நமக்கு விடிய போதோ தெரியா.
ஒரு வேலையும் கிடைக்கலடாப்பா நமக்கும். என்ன மாட்டான் பொழுது போகுதோ தெரியாது. இதான் பின்ன இது என்ன ஒட்டி வச்சிருக்கான். என்னடா இவ்வளத்தை குஞ்சிட்டு இருக்கிற?
என்ன ஒரு வேலையும் கிடைக்குது இல்லை. அது அண்ணன் இதை குந்தி திரி.
கூலி வேலை செய்து தரப்படும்.
கூலி வேலை செய்து தரப்படும் என்றான ஒரு நோட்டி சோட்டிச்சு இவரத்தை குந்தி சிரிப்பமே யாராவது வருவானுகள்.
நான் எனக்கு இந்த கொண்டும் இல்லை.
உனக்கும் இல்லையா?
ஓ,
பாரு, ஊருக்கு இது அந்நிலமே அடிக்கு போல.
பஞ்சம்.
பஞ்சம் என்ன இல்லாட்டி முந்தி எத்தனை இடத்த கூலி வேலைக்கு கூப்பிடுவாங்க ஆக்கள்.
கூலி வேலை.
நீ என்ன எங்க போய் வரப்ப
நான் இந்த வீட்டு வழியா வாசலை கூட்டத்தா வளவை கூட்டத்தான்னு கேட்டா, இல்லை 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 நாங்கள் கூட்டி போட்டோம், போங்க போங்கன்றாங்க.
என்றாங்க. சனத்திர கையில காசு வேணுமே.
ம்
சனத்திர கையில காசு இருந்தா தானே கூலி வேலைக்காவது கூப்பிடுங்கள். பாரு, நம்மட நிலவரம் இப்படி நோட்டீஸை ஒட்டி நம்ம விளம்பரம் செய்து வேலைக்கு போற மாதிரி இப்ப ஆயிட்டு காலம்.
ஆயிடுச்சு. ஓ ஓ
நல்ல நாள் பெருநாள் வருது, கையில காசு இல்லை.
ம் காசு இல்லை.
இப்ப நீ என்ன போறா? இப்ப
என்ன செய்யற வீட்டை போறான்.
எத்தனை நாளைக்கு நம்ம இப்படி கூலி வேலை ஒவ்வொரு வீடு வீடா கேட்டு திரிகிற நிலையிலிருந்து மாறப்போகும் தெரியுற இல்லை.
அதுதானே
என்ன செய்யற? நம்ம கூலி வேலையும் இல்லாம இப்ப ஒரு கஞ்சிக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கின்ற விவசாயத்தையும் இல்லாம ஆக்கின பிறகு பாரு
அதுதான்டா ஒரு பாட்டு இருக்கு.
என்ன மணப்பாற
மாடு கட்டி மாயவராயேறு பூட்டி வயல் காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் பாலை போட்டு பாடுபடுது செல்லக்கண்ணு.
செல்ல கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
ஆத்தோரம் கிச்சிடி சம்பா, ஆத்தோரம் கிச்சிடி சம்பா, பார்த்து வாங்கி வித விதைச்சி, தோரம் சிக்கிடி சம்பா, பார்த்து வாங்கி வித விதைச்சி, ஏத்த புட்டு போடு செல்லக்கண்ணு.
நட்ட புடிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு.
தண்ணி ஏத்த புடிச்சு இறச்சி போடு செல்லக்கண்ணு.
என்றாலும் ஞாபகம் வச்சிருக்காங்க.
நல்லா பொழுது போனது, காலம் போனது, வாழ்க்கை போனது. இப்ப எல்லாம் நிறுத்திட்டான். மிஷின் வருது, அன்னைக்கு வெட்டுது, ஏத்துது, நெல்லாகுது.
நம்மளுக்கு கூலியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கூலியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நம்மட இந்த வார பட்ஜெட் இல்ல, இந்த கூலி வேலை செய்கிறார்களுக்கு ஏதாவது என்ன நிவாரணங்கள் அல்லது ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை வச்சானே இல்லைண்டா நல்லா அரிக்கும்.
அதுவும் நல்ல இது அதுக்கும் அரசாங்கம் தானேடா, எல்லா அரசாங்கம் தானே நடத்த வேணும்.
அது ஓ எல்லாம் செய்யணும்.
கூலி வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேணும், எல்லாருக்கும் உதவி செய்ய வேணும்.
ஓ, எல்லாருக்கும் உதவி செய்கிறீர்கள். இந்த அன்றாடம் கூலி வேலைக்கு போய் அதை இதை வாங்கி சாப்பிட்டு புள்ள குட்டிகளை வளர்க்கிறதுல பெரும் கஷ்டப்படுறோம்.
போய் அதை ஒன்றும் இல்லை,
இப்ப எங்களுக்கு கூலி வேலையும் வீடுகள்ல தாராங்கல்ல.
கஷ்டப்படுறோம். கூலி வேலையும் இல்லை, தாராங்க இல்லை,
இப்ப இப்படி ஒரு ஓரத்துல குந்திட்டு இருந்து ஓட்டு பொழுதுகாய நாங்க போக வேண்டி இருக்கு.
போக வேண்டியத காலம்.
முந்தியண்டா வேலைக்கு வா வான்னு கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க, இப்ப கூப்பிடுறாங்கல்ல, போ போன்றான்னு சொல்றாங்க.
ஓ என்று சொல்றாங்க. பஞ்சம் காசு இல்லை. தயவு செய்து இந்த கூலி வேலை செய்கிறார்களுக்கும் ஏதாவது ஒரு நல்வழியை காட்டுங்கப்பா.
காட்டுங்க
இதை தான் உங்கள்கிட்ட கேட்க.
கேட்க.